உங்க ஆட்டம் பாட்டமா இருக்கேன்டா.
ஏ இல்லைங்க, உங்களை கேட்டு தாங்க எதா இருந்தாலும் செய்வோம்.
என்னடா அழகேசா?
ஏய் அண்ணன் வந்திருக்காரு, அண்ணன் வந்திருக்காரு.
ஐயா அதான் வணக்கம் வணக்கம் தலை வணக்கம்.
ஏ மோகனு,
எங்க ரொம்ப நாள் ஆளே காணோமே,
உள்ள இருந்து இப்பதான் ரிலீஸ் ஆனேன்.
எங்க
ஜெயில
என்னென்ன பிரச்சனை போய்கிட்டே இருக்கோ
நமக்கு எந்த நேரம் பிரச்சனை. ஜெயில் மாமியார் வீடு மாதிரி போவேன் வருவேன்.
என்ன ஜெயில் வந்து மாமியார் வீட்டு மாதிரியா?
அண்ணா? அந்த சீரட்டை தான் பத்த வச்சா என்ன?
எப்படி
அந்த சீரட்டை தான் பத்த வச்சா என்ன? புகையே வரல.
நான் லூசு பயில அதை பத்த வைக்கிறதுக்கு?
ஏன்?
ஏன்
பத்த வச்சா தீந்து போகும்னு எனக்கு தெரியாதா? 15 நாளா வச்சிருக்கேன் இந்த சிகரெட்டை.
15 நாளா?
விளையாட்டுக்காரன் கிடையாது. சிக்கனத்துக்கு நம்மகிட்ட தான் பேர் வாங்க.
எப்படி?
எதா இருந்தாலும் அப்படிதான். எதுவும் தீந்து போகணும் தான் பத்த வைக்காம ஒரு வாடகைக்கு வச்சுக்கிறத.
ஓஹோ,
கறி கஞ்சி குடிக்கணும்னா கூட கோழி அடிச்சு குழம்பு வைக்க மாட்டேன்.
அப்புறம்
கோழியை கம்புல கட்டி போட்டு 10 நாள் நாளும் பழைய சோத்தை வந்து பார்த்துக்கிட்டே.
ஏன்னா உயிர் கோழியவா?
சிக்கனம்
அடிச்சோம்னா தீந்து போமா இல்லையா?
ஏங்க கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாலும் பக்கத்துல போய் யாரும் கல்யாணம் பண்ணாலும் பார்த்துட்டு வந்துருவீங்க.
டெக்னிக்கு நோ, அது வேற இது வேற.
சரி சரி
அது சாப்பிடுறது, இது செயல்பாடு. எதுக்கு அதுக்கு ரெண்டு ஜாயின் பண்ணக்கூடாது. ஓகே, போயிட்டு போதே.
சரி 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 சரி,
என்ன கொஞ்ச நேரத்துக்கு மேலே லேடிஸ் வச்சு ஏதோ பண்ணிட்டு இருந்தீங்களா? என்னது தொழில் பண்றீங்களா?
ஒன்றும் பண்ண முடியல.
பாப்
அது உங்க மோர்கட்டையை பார்த்தாலே தெரியுது.
ஆ ஆ சரி.
அது நீ சொல்லாத மாப்பிள்ள, பண்ண முடியல. இப்ப புதுசா படம் ரிலீஸ் பண்ணிருக்கேன். அப்புறம் என்னமா நீ எப்படி ஆளு அந்த விஷயத்துல? ஏடா மோகனே, என்ன உங்க கம்பெனி உனக்கு ரவுடி கட்டி ஆடி தெரிஞ்சாங்க சின்ன வண்டு ஏன் கண்டானே ஆளை பதுக்கிட்டீங்க தெரியும்டா.
ஏன்
தல தல
என்னை கண்டாலே பொம்பளை பிள்ளைய பதுக்கிறாங்க.
அதே தான்.
இன்னும் நீங்க என்னை பழைய நினைப்புலயே பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏங்க அப்படி இல்லையா?
I am decent man, ஜென்டிலா போயிட்டு இருக்கேன்.
O gentleman.
ஓஹோ, மரியாதை உன் பார்ட்டியை வெளியே தள்ளிட்டுவாங்க.
தல இப்ப வந்துருவாங்க. இப்ப எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்க? இப்ப என்ன கேஸு?
பெரிய கேஸ், 32 கேஸ் நம்ம மேல.
ஓ அப்படியா? என்ன அந்த இது சந்தையில கருவாடு இருந்தது,
அது உன் கேஸு. செருப்பு கலவாடுறது கருவாடு கலவாடுறதுலாம் உன் கேஸு.
அப்புறம் இது என்ன கேஸு?
ஏங்க இப்ப என்ன கேஸ் போயிட்டு இருக்கு?
பிஞ்சு விடுவேன்.
இப்ப எப்ப எதுக்கு உள்ள போனீங்க?
சரியா?
இங்க செயினை பறிக்கிறது, பிக் பைட் அடிக்கிறதுல நம்ம பையில சிஷ்ய பையில பார்த்துக்குவாங்க. நம்மளுக்கு பெரிய மர்டர் கேஸோட பெரிய கேஸு
அப்படி என்ன கேஸு?
Wrapping case.
ஆத்தாடி.
60 வயசு கிழவி கற்பழிச்சுட்டேன். என்ன தூணு துப்புற செஞ்சு வார உனக்கு தெரியும்.
இதை வேற பில்டப்பா வேற பேசுறியா?
ஏன்?
நல்ல போதை, நிறை கொள்ளாத போதை. செகண்ட் ஷோ படத்துக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன். இந்த கேள்வி முண்டை வீட்டுக்குள்ள கரண்டா பாய் போச்சு அவளுக்கு.
சரி.
வெக்கையா இருந்திருக்கும் போல. அதில் வெளியில வந்து படுப்போம்னு சேலையை மட்டும் விரிச்சு விட்டுட்டு உள்பாவடையும் சாக்கெட்டோட படுத்திருந்தான். என் பார்வைக்கு 16 வயது பருவமங்கை பாவாடை தாவணியோடு படுத்திருக்க மாதிரி தெரிஞ்சது.
அடாடா, மூஞ்சி முறையெல்லாம் பேர்ந்துருக்குமே.
பாஞ்சிட்டேன். எதுக்கு கிழவி மேலதானே பாஞ்சேன்.
ஓ அப்படியா?
ஒண்ணுமே சொல்லிய கிழவி கம்முன்னு இருந்தா, எதுவும் பேசல.
ஏன் என்னாச்சு?
எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்டேன், என் தம்பி இப்படி செய்யலாமான்னு. நான் கூட டிசைன் பிடிக்கல போல இருக்கு, நாளைக்கு வேற மாதிரி செய்யணும்னு வந்துட்டேன். அதோட விட்டாங்க மூதேவி கோர்ட்ல கேஸை போட்டு விட்டான். வக்கீல அடிச்சு வாதாடுறேன்.
கணம் கோட்டார் அவர்களே, அவனை விடாதீங்க, அவனை உள்ள தள்ளுங்க. கொதிக்கிறான். காசை வாங்கிட்டு வாதாடுற வக்கீல் ஏன்டா அப்படி கொதிக்கிறான்னு பார்த்தா அப்புறம் தான் மேட்ரு தெரியுது. அந்த கிழவி வேற யாரும் இல்லை, அந்த வக்கீலோட அப்பத்தாவா.
அப்புறம் அவர் விடுவார். அவரு
ஜட்ஜி தீர்ப்பு எழுத போறார். இந்த ஈன பயலுக்கு 6 மாதம் கடுங்காவல் தண்டனை.
எழுத போறாரு.
ஆனா திடீர்னு ஒரு சத்தம் கோர்ட்ல, அந்த பையனை ஒண்ணும் செய்யாதீங்க.
என்ன? அது யாரு?
அந்த கழட்டு முண்டையா ஜட்ஜே குழம்பிட்டார்.
ஏன் ஒழுங்கா செய்யலையோ?
என்னடா கேஸ் கொடுத்தது இவதான், இப்போ ஒண்ணும் செய்யாதீங்கிறாளே, ஏமா ஏதோ ஆள் வச்சு மிரட்டினாங்களா? பயப்படாத, நான் இருக்கேன், உண்மையை சொல் அப்படின்னா ஜட்ஜு காலை கட்டி பிடிச்சி அழுகுறா.
யார் கிளவி?
ஜட்ஜையா அந்த பையனை விட்டுருங்க, ஏன் அமுல் பேபியை விட்டுங்க.
ஏன் அப்படியா?
நான் தான் அந்த அமுல் பேபி. கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான சுகத்தை காமிச்சிருக்கேன், அவனை விட்டுருங்க. நான் ஜட்ஜு விழுந்தார் வர மட்ட மலாக்காக்கு, அந்த ஆளு 108 தூக்கிட்டு போறாங்க.
நல்ல வேலைக்கு.
அப்புறம் எனக்கு எங்கிட்ட தீர்ப்பு எழுது?
சாபாஷ்.
அந்த கேஸ்ல இருந்து இப்பதான் ரிலீஸ் ஆயிருக்கேன்.
வாமா. அந்த வந்தாரு.
வரட்டும் வரட்டும் பாப்பான் கைய. கையால நீங்க பூரா போக்சோ சட்டத்துல உள்ள போறீங்களா?
முதல்ல போறது நீங்களா தான் இருக்கும்.
பச்சை பிள்ளை வச்சு என்னடா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஏய், பாலியல் பலாத்காரத்துல ஒண்ணு உள்ளதுல போறாங்க.
அது எங்க விற்கிற அந்த பலகாரம்?
பலகாரம் இல்லடா, பலாத்காரம்
சரி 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 சரி. ஹலோ,
நடக்க போறீங்க. நான் ஒரு யோகாரன் தான்டா, எம்சிஆர் மாதிரி நான் சாக வரைக்கும் சின்ன சின்ன பிள்ளையா கிடைச்சது அந்த ஆளுக்கு. நமக்கு அதே மாதிரி வெடை குஞ்சா கிடைச்சிருக்குடா. அன்னைக்கு ரசம் வச்சோம்னா நல்லது சளிக்கு. ஹாய்.
சாப்பிட்டேங்க.
ம்,
வண்டியில தாங்க வந்தேன்.
நான் என்ன குண்டில வந்தேன்? நானும் வண்டியில தான் வந்தேன். என்ன சமாச்சாரம்?
ஏங்க நீங்க சாப்பிடல? விரதமா?
இல்லைடா, உடம்புக்கு முடியல தான் படுத்துட்டேன். நீ நல்லா சாப்பிட்டியா?
அப்பாலே வந்துட்டோம். அப்பாலே வந்துட்டோங்க. ஊருக்கு எப்பயும் வந்துட்டோம்.
எப்போ வந்திய?
நீங்க லேட்டாக தான் வந்தீங்களா?
நான் முன்னாடி வந்துட்டேன், நீ எப்போ வந்த?
உங்க அப்பாவை காணுமா?
உங்க அப்பா முன்னாடி தான் உட்காந்துருக்காரு, எங்க அப்பா ஊர்ல இருக்காரு.
உங்க அம்மாவையும் காணுமா?
எதுக்கு ஆகணும்? எங்க அப்பா அடிக்காரு, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை.
சரிங்க தம்பி.
ஏன்
ஏங்க உங்களுக்கு ஆள் கேட்காத, இந்த பிள்ளைக்கு ஆள் கேட்கல, எனக்கு ஒன்றும் புரியலை.
அதான் எனக்கும் புரியல, என்னன்னு தெரியல. வேற வேற டாபிக்ல போயிட்டே இருக்கேன்.
நீங்க ஒன்று சொல்றீங்க, அது ஒன்று சொல்லுது, என்ன நடக்குதுங்க?
ஹலோ, நான் சொல்றது கேக்குதா?
காலையில தாங்க ஊருக்கு போவோம்.
அது எப்போ வேணாலும் போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் சொல்றது கேட்குதானே?
நீங்க எப்பயே போறீங்களா?
நான் இப்பயே யார்கிட்ட தெருவில் தான் போகணும். நான் இப்போ காலையில் போய் காசு வாங்காமல் எங்கிட்டு போகிறது? வீட்டுக்கு விடுவாங்களா? 3 மன்றத்துக்கு பணம் கட்டணும் தெரியுமா உனக்கு?
இன்னும் 2 நாள் இருந்து தான் போவீங்களா? சரிங்க.
2 நாள் யார்கிட்ட இருந்துட்டு போட்டேன்? ஏய்
நீங்க ஊர்ல இருப்பீங்களா? அப்படியா?
ஆகா, நீங்க பூரா ஏர்வாடி குரூப்பாடா? ஐயா தெரியாமலடா மாட்டிட்டேன். காது காது கேக்குதா? கேக்குதா? நான்
நாங்க காலையில தாங்க போவோம். நீங்க எத்தனை தடவை கேட்டாலும் நான் அதைத்தான் சொல்லுவேன். நாங்க காலையில தான் போவோம்.
காலையில போகணும் வேணாங்களே, இப்ப எதுக்கு வந்தீங்க?
இப்பயே எதுக்குங்க ஊருக்கு போக சொல்றீங்க?
நான் எங்க உன்னை ஊருக்கு போச்சேன் மூதேவி?
ஏங்க குடிக்க
என்னடா வம்பு பும்புக்கு?
ஐயோ இங்கே நல்ல லட்சணமான பிள்ளையா இருக்க. இங்கே பாப்பா பாப்பா பாப்பா.
எங்கங்க பள்ளிக்கூடத்துக்கு போறீங்களா?
இனி நான் பள்ளிக்கூடத்துக்கு போனா முதியோர் கல்விக்கு தான் போகணும்.
அப்படியா?
இன்னைக்கு கொண்டு எவன் சேர்ப்பேன் என்னைய? இங்க பாரு, என்னைய பாரு.
கண்ணு தெரியாதா?
ஆமா, குருட்டு முட்டை நானு.
கண்ணாடி வேணுமா?
என்னை கொண்டு அரவிந்தில சேர்த்துட்டு போ.
ஆஸ்பத்திரிக்கு போறீங்களா?
கண்ணை கட்டுதே. Hello hello, mic testing.
சின்ன பிள்ளையா நீங்க?
என்னைய சின்ன பிள்ளைன்னு சொன்ன ஒரே ஆளு நீதான்.
உங்களுக்கு அப்படி ஒரு நினப்பு, உங்களுக்கு அப்படி ஒரு நினப்பு இருக்கா?
இதுக்காகவே உனக்கு லட்சம் ரூபாய் நான் தாரேன். ஐயோ
எதுக்குங்க அழுகுறீங்க?
அடி லூசு, நான் அழுகலை, சிரிக்க
ஐயோ, தேம்பி தேம்பி அழுகுறாரு.
ஏங்க தேவை தேவை அழுகுறியா?
தேம்பி தேம்பி அழுகிறனா?
ஐயோ சிரிக்காதீங்க,
சோனா போனா சிரிக்கல, அழுதுகிட்டு இருக்கேன். என்னை வெறியத்தானே.
சிரிக்காதீங்க.
சோனா போனா மனசை தேத்திக்கடா, தேத்திக்க.
ஆளு முதல்ல பாரு. உனக்குலாம் கொஞ்சமா சூடு இருக்கா, சொந்தம் இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, ரோசம் இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, சூம்பி இருக்கா, சுருக்கி இருக்கா, ஓரமா இருக்கா, ஒட்டி இருக்கா, தெக்க இருக்கா, வடக்க இருக்கா, மேற்க இருக்கா, கிழக்க இருக்கா. என் வெண்ண, என் மொச வெண்ண போடுற ஓடுற உன் பொட்டி தாளிச்சு போயிரு நினைச்சுக்க. யாருக்கிட்ட காமிக்கிற ஓட்டத்தை இழுத்து வச்சு அறுத்து விடுவேனாக்க. ஆளும் மொகரையும். நீ எல்லாம் ஒரு ஆளு, 5 ரூபா தாளு போட என் தோலுட்டு போயிருவேன் நினைச்சுக்க. ஆளு பெருமையா உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா?
அண்ணா விசில் அண்ணா, எதை நோண்டாதீங்க, விசில் வருதுண்ணே.
உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? உங்க பேசி பாரு. என்னையா ஓட்ட போய் வெள்ளாட்டம் ஓன்னு பேசுற?
என்னடா அது கடுகு முறிஞ்சது மாதிரி இவ்வளவு நேரம் பேசாம
என்னது?
ஆத்தாடி
இருந்துச்சு. நான் ஏதாவது உன்னை பேசினானா?
பேசி பாரு,
பேசு, இப்ப பேசுங்க,
நீ ஏதாவது உன்னை திட்டினானா?
இப்ப பேசி பாருங்க.
திட்டி பாரு.
நான் திட்டினேன் இல்ல, பதிலுக்கு நீங்க திட்டி வேணா பாருங்க.
நான் பேசுறது இருக்கட்டும், நான் உன்னை திட்டினானா?
நீ வேணா பேசி பாருங்க.
பேசுனானா?
அதான் சொல்றேங்க, இப்ப பேசி பாரு.
இரு, எதுக்கு உன்னை ஏன் பேச சொல்ற?
என்னது?
உன்னை எதுக்கு என்ன திட்ட சொல்ற?
நான் உன்னை திட்டினேன் இல்லையா?
நீ எதுக்கு என்ன திட்டின?
ஓ, பைத்தியத்தை கூட்டு வாங்க.
ரீசன் வேணும்.
ஏன்னா என்ன பைத்தியத்தை கூட்டு வந்து
ஏய், நான் பைத்தியமா நீ பைத்தியமான்னு ஏர்வாடியில காலையில இறங்கி கேட்டுக்கிருவோம். எனக்கு இப்ப உண்மை தெரிஞ்சா இது என்ன நம்ம மனப்பாடம் பண்ணி பாட்டு பாடின மாதிரி
இருக்கு ஏர்வாடி. உன் காதுக்கு அப்படிதான் கேட்கும்.
என்ன ஓட்டே உச்சந்தல் அடிச்சனா தலை வகுத்துக்குள்ள வெளியே வந்து வரும்.
உன் காதுக்கு என்ன என்ன பண்ணிவிடுவ பாப்போமா? ஏறி முச்சுனாக்க நாரிக்கிட்டு போயிருவடி.
ஆத்தே, இவங்களும் யானை பழத்தில் இருக்காங்க.
ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டா.
ஆளு வேணா உலக்கா இருக்கலாம், கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது மாப்பிளே.
நீ ஏறி உட்காந்து மாப்பிள்ளையா நான் உனக்கு பரவாயில்ல, நமக்கு யோகம் கட்டிக்கிட்டு தாட்டா ஏறுது. நீ ஏறி உட்காந்தேன்னா எனக்கு கொசு மாதிரி சட்னு ஒரு அடி அடிச்சு தட்டிட்டு போயிட்டே இருப்பேன்.
பாப்போமா இதை வேணா.
நான் ஏறி குப்புற விழுந்தேன், ரோடு ரோலர்ல அடியில தக்காளி மாட்டின மாதிரி நசுங்கி போயிடும்.
அடங்கப்பா வித்தாரளி
நசுங்கி வாய் அடுக்கு போதும்.
பாப்போமியா இதை வேணா. வித்தாரளி விரவு இருக்க போனானா கத்தாழ கொத்தோட வந்துச்சான்.
அடியளவை ஆத்த பொட்டி ஆத்தா விட்டு பீத்த பொட்டினாங்க.
குளத்துல எடுக்க கெண்டை சும்மா.
உனக்கு அம்புட்டா இருக்கு, ஏன்டா அம்புட்டூண்ட வச்சுக்கிட்டு என்ன வாய் பத்தியா?
ம்.
பள்ளத்துல கிடக்குதாம் பாம்பு,
சரி,
எப்படி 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 எப்படி?
பள்ளத்துல கிடக்குதாம் பாம்பு.
சரி.
பரிமளா நீ வந்து என்னை பிடிச்சிக்கிட்டு ஊருக்கு கூட்டிட்டு போறியான்னு கேட்டேன்.
ஊருக்கு
கம்மாயில கிடக்குதான் கழுத்தி சும்மா ஐயோ.
வேணுமா?
என்னது எனக்கு என்ன?
கிண்ணில கிடக்குதான் தண்ணி,
சரி,
எப்படி எப்படி எப்படி?
கிண்ணில கிடக்குதான் தண்ணி.
அப்புறம்
சரி.
ஓமாய சுப்பிரமணியன் நாங்களாம்.
கிண்ணத்துல இருக்குமா தண்ணி அப்படி சொல்றாங்களா?
அதுதான் கிண்ணி, ரெண்டும் ஒண்ணுதான்.
காரைக்குடி குன்னக்குடி.
அண்டங்கா காய்க்கு மண்டை பெருசா.
ம்.
பெட்டிக்கிறப்ப நல்லா கேட்டுக்கங்க.
நல்லா கேளுப்பா.
அண்டங்கா காய்க்கு மண்டை பெருசா. இவங்க ஆத்தாளுக்கு பெரிய கொண்ட பெருசுன்னு சொல்றாங்க.
கொண்ட பெருசம்.
நாட்டரசன் கோட்டை,
அப்புறம்
எப்படி எப்படி எப்படி?
நாட்டரசன் கோட்டை, ஆத்தாளுக்கு நடுவுல பெரிய ஓட்டை
சரி.
ஏய், அதை எப்படி அங்க
நாங்களாம்.
அப்பத்தானே சூப்பர் ஆகும்.
ஏய், உன்னை உன் வாய் என்ன வாயிடாது சரி, உன்னை ஒரு எச்சரிக்கிறேன். உன்னைய வாய் ரொம்ப பேசுற, பொம்பளை புள்ள அடங்கி போ.
என்னண்ணே நீ ரொம்ப தாயா பேசுற? ஆம்பளை பையன் நீ முதல்ல அடங்கி போ.
ஏறு வளர்ற புள்ள ஒரு ஆண் மகனுக்கு மரியாதை கொடுக்கணும், பண்பு உனக்கு உங்க ஒப்பேன்னு சொல்லி கொடுக்கல.
சரி சரி,
சொல்லி கொடுக்கல.
ஒரு பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்துரு. உன் குருநாதர் உனக்கு சொல்லி தரலையா?
ஏன் குருநாதர் கிழிச்சாரு? பொம்பளைக்கு என்ன மணி அடிப்பாங்களா? கிணி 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 மரியாதை.
ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாம நீ வந்துட முடியுமா?
ஒண்ணு தெரிஞ்சுக்க, வாய் இப்படி பேசுறீங்கன்னா போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
என்னையா? ஆ, ஏயா எங்க?
ஏன் வேலைக்கிழமை வரக்கூடாதா?
வச்சு பொழைக்க மாட்டாங்க.
ஆ
உன்னைய மாமியாக்காரி மூக்க பிடிச்சி அமைக்க வச்சு கொட்டு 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 கொட்டுன்னு உரைச்சு போடுவா.
சரி, ஆ அப்படியா?
அடங்கி பேசணும், அடக்கமான பொம்பளையா இருக்கணும். பொண்ணு குடிச்சு எப்படி உட்கார்ந்துருக்கு பத்தியா?
ஆமா,
இப்படி பேசலாமா? பேசுனீங்கன்னா உன்னைய வாயாடி சிரிக்கும்.
ஓஹோ,
ஆம்பளை பையில எவனாவது வாயாடி சிரிக்கன்னு சொன்னானா
வாய் பேசுறதானே வந்திருக்கிறோம்.
கிறுக்கன்னு சொல்லியிருக்கா.
பேசத்தான் வரலாம்.
ஆ,
ஆனா எங்க பேசணும், எப்படி பேசணும்? தமிழ்நாட்டு பண்பாடு தெரியுமா உனக்கு?
எங்க நீங்க வேணா சொல்லித்தாங்க.
நீ எந்த ஊரு?
தமிழ்நாடு தாங்க.
தமிழ்நாடு தானே? அப்ப உனக்கு பண்பாடு தெரியுமில்ல?
ஆமா, உங்களுக்கு தெரியுமா?
நான் சொல்லித்தரேன் உனக்கு.
சொல்லித்தாங்க.
5 வயசு பையன் படுத்திருக்கான் பாரு, ஆம்பளை பையன்.
5 வயசு பையன். ஆமா, சரி,
அவன் நடந்து வர்றான்னா 50 வயசு கிழவி காலை நீட்டி உட்கார்ந்துருந்தான்னா ஆம்பளை பையன் வர்றான்னு காலை அப்படி மடக்கணும் மடக்கணும்.
ஆ ஆமாங்க, சரி,
அப்பத்தான் பண்பாடு. நம்ம பேரன் தான் நம்ம மகன் தான் வர்றான்னு காலை நீட்டினான்னா அவளுக்கு பின்னாடி திமிரு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
ஆ
ஓஹோ,
புரிஞ்சுக்க.
சரி, நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, சரின்னு சொல்றேங்க.
என்ன சரி கதையா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா,
தெரிஞ்சு நடந்துக்க.
ஆ
கதை சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா.
நான் உன்னை கேட்கிறேன்,
அப்புறம்
சரிங்க.
நீ தமிழ்நாட்டுக்காரப்புல தானே? நான் கேட்குற கேள்வி கரெக்டாக போய் சொல்லுவியா?
ஆமா, சொல்லுங்க.
Very good. வயசுக்கு வண்டியா?
ஏயா பொண்ணு கேட்க வர போறியா?
இங்கே ஏயா பியான்லாம் கெடுக்க கூடாது.
சரி, வந்துட்டேங்க.
வயசுக்கு வண்டியா இல்லையா? உன்னை நான் பொண்ணு கேட்க வந்துருவேன்.
ஆ கேளுங்க.
ஒப்பன் கொடுப்பானா? யோசிச்சு பாரு.
என்னங்க சொல்லுங்க.
கேளுங்கவா. நீ வயசுக்கு வந்துட்டியா இல்லையா?
வந்துட்டேங்க.
அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு.
ஏயா
வந்தா வந்துட்டேன், வரலைன்னா வரல.
பிடிக்க சொல்றீங்களா?
இவ்வளோ தானே வந்துட்டில.
ஆமாங்க, வந்துட்டேன்.
குச்சி கட்டினாங்களா?
வயசுக்கு வந்தா குச்சி கட்ட மாட்டாங்களாயா?
அட கட்ட மாட்டாங்களான்னு கேள், கட்டினாங்களான்னு கேட்குறேன்.
கட்டினாங்க
கட்னாக
ஏன் நீ சண்டைக்காரி மாதிரியே பேசுற?
கட்டினாங்க.
இல்ல இல்ல இல்ல, அப்புறம் வயசுக்கு வந்தா குச்சி கட்டுவாங்களா கட்ட மாட்டா? அப்புறம் அந்த புள்ள கேட்குறது நியாயமாட்டானே கேட்குது.
கட்டினாங்களா?
ஆ
கட்டினாங்க.
சரி, உள்ள விட்டாங்களா?
என்னத்தையா?
என்ன தேவா? ஏ உன்னை குச்சுக்குள்ள, அட குச்சுக்குள்ள.
எங்கயா சுச்சுக்குள்ளையா விட்டாங்க?
ஐயா இந்தாங்க.
அப்புறம் நீ என்னத்தை நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஏங்க நீங்க கேட்கறது அப்படி கேட்குறீங்க. குச்சி கட்டினாங்களா, உள்ள விட்டாங்களா,
அட குச்சு கட்டினா முதல்ல சொல்லிட்டேன்ல.
உன்னை தண்ணியை ஊற்றி உள்ள விட்டாங்களா அப்படின்னு கேட்டா பரவாயில்ல.
அட தண்ணியை ஊற்றி விடுறாங்க, எண்ணெயை ஊற்றி விடுறாங்க, உள்ள விட்டாங்கல்ல,
மொட்டைய உள்ள விட்டாங்களா கேட்டா
விட்டாங்க.
உள்ள விட்டாங்க.
ஆமா.
அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கும்,
என்னதுயா?
அந்த புள்ள சரியா தான் இருக்கும்.
இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
ஆமாங்க.
உங்களை வயசுக்கு வந்தா ஒரு மாசத்துக்கு குச்சு கட்டி ஒதுக்கி வைக்கிறாங்களே, அது ஏன்?
ஆ ஆ எதுக்குயா?
அதான் கேட்கிறேன்.
அதான் கேக்குறேன், எதுக்கு?
ஏமா இது கூட சொல்லி உள்ள விடலையாமா?
என்னடா வயசுக்கு வந்த பிள்ளை இது தெரியாம இருக்கு நீங்க?
ஆமாங்க.
வயசுக்கு வந்த பிள்ளைக்கு இது தெரிஞ்சிருக்கணும்.
ஆ என்னதுயா?
ஏன் உங்களை ஒரு மாசம் ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா, நம்ம ஆள் பூரா சொல்லுவேன்,
ஆ
ம் தீட்டு தீட்டு.
தொட்டா தீட்டா. என்ன தீட்டு?
ம்
ஏன் தொட்டா செத்தா போவான்? அப்படிலாம் ஒன்றும் தீட்டு கிடையாது.
அப்படி இல்லை.
இன்னைக்கு தெரிஞ்சுக்க, நான் சொல்றத கல்வெட்டுல எழுதி வச்சுட்டு தஞ்சாவூர்ல கொண்டே வச்சுக்கிட்டு அடியில் உட்காந்துக்க.
ஆ ஆ அப்படியா? நானா?
ரெண்டு ஒட்டையா போகாம ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
வரும் தலைமுறைகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஏன் அதை தீட்டு இல்லைன்னு சொன்னேன்னா, வயசுக்கு வந்தா மட்டும் இல்லை, மாதம் மாதம் பெண்கள் வீட்டுக்கு விளக்கானா அவங்கள ஓரமா ஒதுக்கி உட்கார வச்சு தனியா தட்டு கொடுத்து நாய்க்கு கஞ்சி ஊத்துற மாதிரி ஊத்துறமே, அது ஏன்?
அதான் ரெண்டு பேரும் எதுக்குங்க? சரி. ஆ நாய்க்கு கஞ்சி ஊத்துறீங்க.
அது பேச்சுக்கு சொல்றேம்மா, அது தீட்டு இல்லடா.
சரிங்க.
அது எதுக்காக சொல்றதுன்னா, அந்த நேரத்துல பெண்களுக்கு உடல் அசௌகரியமா இருக்கும்.
எதுக்காக?
அப்ப அவங்களுக்கு வேலை விட்டு செய்ய முடியாது, அவங்களுக்கு ஓய்வு தேவை.
ஆமாங்க.
அதுக்காகத்தான் ஓரமா ஒதுக்கி உட்காரணும் தவிர அது தீட்டும் இல்லை, ஒரு கழுதியும் இல்லை.
சரிங்க.
தீட்டுன்னு யாருக்கு சொன்னான் தெரியுமா?
யாருக்கு?
நீ சடங்காயிட்டுன்னு வச்சுக்க, உன்னை கட்டிக்கு போறான்ல மாப்பிள்ள,
ஆமா ஆமா.
ஆமா
அவனுக்கு சொன்ன வார்த்தை தான் தீட்டுன்னு.
என்னது?
டேய் உங்க அக்கா மக சடங்காயிட்டா தீட்டு.
சரி, அது நான் கட்டியா
உங்க அக்கா மக வயசுக்கு வந்துட்டா தீட்டு. எதை தீட்டு?
எது?
உன் புத்தியை தீட்டு.
அப்படி சொல்லுங்க.
ஏன்னா அவளை வச்சு எப்படி காலம் தள்ள போறோம், எப்படி பணம் சம்பாதிக்க போறோம், அதை தீட்டுன்னு அவனுக்கு சொன்ன வார்த்தை தீட்டு. சரி விடு.
அப்படியாங்க.
ஜாமான் போட்டாங்களா?
என்ன ஜாமாங்க?
வெள்ளி ஜாமான், பித்தளை ஜாமான், லூஸ் கழுத.
சொல்லுங்க.
அது இல்ல, குடிசைக்கு வாசல்ல 3 ஜாமான் போட்டாங்களா?
ஆ போட்டாங்க.
ஒரு உலக்க, விளக்கமாறு, கருக்கருவா போட்டாங்களா?
ஆமாங்க போட்டாங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமா.
அது ஏன் போட்டாங்கன்னு தெரியுமா?
எதுக்குங்க?
என்ன இப்படி ஒண்ணுமே உனக்கு சொல்லி கொடுக்காம இருக்காங்க.
சின்ன பிள்ளைதானே.
பச்சை பிள்ளைங்க.
அதெல்லாம் தெரிஞ்சுக்க. சில பேர் சொல்லுவாங்க, பேய் பிசாசு அண்டப்படாதுன்னு அப்படி போடுறாங்கன்னு.
ஆ ஆமாங்க.
அது உண்மை இல்லை.
ஆ எதுக்கு போடுறாங்க?
அந்த உலக்கை ஏன் போடுறதுன்னா, இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுக்க.
ஆ ஆமா.
நீ குடிசைக்குள்ள இருந்து வெளியில வரும்போது அந்த உலக்கை அப்படி தாண்டி தான் வரணும்.
ஏங்க?
சொல்லித்தரேன்.
ஆ
இப்படி தாண்டுறீங்களா? அப்படி தாண்டேன், இப்படி அப்படி தாண்டியா, அப்படி தாண்டிட்டு அப்படி கீழே குனிஞ்சு பார்க்கணும்.
இல்லையா? ஆ
அப்ப 2 காலுக்கு நடுவு உலக்க கிடக்கும். கிடக்குதா?
ஆ இருக்குங்க.
அப்ப மனசுக்குள்ள நினைச்சுக்கணும், ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம்.
உலக்க உடிச்சு நீங்க வேற ஏதாவது நினைச்சு வச்சிருச்சீங்கன்னா அது நான் பொறுப்பு கிடையாது. நான் சொல்ற விஷயம் வேற. நம்ம உலக்க உடிச்சு வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சு.
அப்படியாங்க?
வீட்டுல மாவடிக்கணும், கம்படிக்கணும், நெல்லு குத்தணும், அந்த மாதிரி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சுன்னு காட்டத்தான் உலக்க.
ஓ அப்படியாங்க.
இந்த விளக்குமாறு போடுறானே இல்லையா, சொல்றேன் கேளுங்க.
எதுக்குங்க? ஆ
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கை தேடுனா விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு போடுறது.
சைஸ் வேற மாதிரி இருக்கு. அப்படியா? ஆ எதுக்கு?
கருக்கருவா போடுறானே. இதையும் மீறி கண்ணை கட்டிட்டு வேற உலக்கையை தேடலாம்னு நினைச்சீன்னா உன் புருஷன் உன்னைய கருக்கருவால குறை குறைன்னு அறுத்து போடுவாண்டியே அப்படின்னு காட்டத்தான் அந்த
நான் நினைச்சேன்னா
அது அதுக்கு போடுறது இல்லை,
கருக்கருவா.
அப்படியா?
அது மட்டும் தவறா சொல்றியா?
ஏன்னா
இந்த உரலை விட்டுட்டு வேற உரலை பார்த்தீங்கன்னா அந்த உலக்கையா இருக்கிறதுக்கு தான் அது.
அவர் உங்க அப்பா இந்த அண்ணா இவர் யாருங்க? உங்க அப்பாவா?
ஆமாங்க.
நல்ல குடும்பம்டா, பிள்ளை நல்லா வளர்த்து வச்சிருக்கிய, சின்ன பிள்ளையா இருக்க. நான் ஒன்று சொல்றேன் கேட்டுக்க.
சரிங்க, சொல்லுங்க.
என்ன என்ன ஏன் தொட்டா என்ன?
தொடாம பேசுங்க.
ஏய், அந்த பிள்ளைய பேசாம இருக்கு, நீ என்னடா?
நானே பிள்ளை இங்க இருங்க, இந்த இருங்க.
நீ வாடா
ஹலோ போட்டேன் அப்புறம் கல்யாணம் ஆகாத பிள்ளைய போய் தொட்டுக்கிட்டு.
போட்டா நான் அட பைத்தியம் முடிச்சவளே, கல்யாணம் ஆகாத பிள்ளையால தான் சொல்றேன். கல்யாணம் ஆன பிள்ளைய தொட்டோம்னா புருஷங்காரங்க வாயிலே வெட்டுவாங்க.
ஹலோ, நான் சொல்ற புரியுதா இல்லையா?
என்ன புரியுதா?
இவ்வளோ பேர் பார்த்துக்கிட்டு இருக்கா, ஒரு வயசுக்கு வந்த பிள்ளைய போய் தொட்டு பேசுறியா?
அட லூசு மாமா, வயசுக்கு வந்த பிள்ளை தான் தொடணும். மாமா தான் உனக்கு அப்பா தானே?
ஒன்னே இவ்வளோ யார் யாருக்கு மாமா?
எனக்கு புள்ள உங்களுக்கு எதுக்குங்க மாமா?
அட உனக்கு யாரெல்லாம் அப்பாவோ எனக்கு அவெல்லாம் மாமா.
அப்படியா? சரிங்க.
பொம்பளை பிள்ளைய பத்தி போது எனக்கு மாமா தான்.
சரி வரட்டும்.
இப்ப இந்த வயசுக்கு வந்த பிள்ளை தான் தொடணும். வயசுக்கு வராத பிள்ளைய தொட்டோம்னா தான் பாலியல் பலாத்காரம் கொண்டு உள்ள வச்சிருவாங்க.
அந்த பலாத்காரம் நான் வாங்கி கொடுத்துக்கிறேன் என் மாளுக்கு.
ஐயோ, அது பலகாரம் இல்லடா, பலாத்காரம். நீ ஒண்ணு கண்டுக்காத.
ஹலோ, இந்த இருங்க, என் பிள்ளைய நானே தொட்டதில்லை. அப்புறம்
ஏய் கிறுக்கா, நீ தொடக்கூடாது உன் பிள்ளை, நான் தொடலாம். நான் கட்டிக்க போறேன்.
அவ்வளவு ஏங்க என் பொண்டாட்டியே நான் தொட்டது இல்லைங்கிறேன். அப்புறம்
அப்போ ஏம்மா இவர் உங்க அப்பாவா?
ஆமாங்க, இதுல என்ன சந்தேகமா இருக்கா?
நீ என்னமோ சொன்ன, என்ன சொன்ன?
முகத்தை பாருங்க.
என் பொண்டாட்டியே நான் தொட்டதில்லை.
என்னடா எனக்கு ஒரு மாதிரி கண்ணை கட்டிக்கிட்டு வருது.
எந்த பொருளுமே வச்சுக்கிற பொறுத்தா இருக்கு, புழங்குனா பழச்சா போயிடும்.
டேய், நீ புலங்குனா எவனாவது புழங்கிடுவாங்களா? சரி, நீ உன் முண்டாட்டிய தொடலைங்கிறிய, அப்புறம் இந்த பிள்ளை எப்படி?
இது ஆண்டவன் கொடுத்தது.
ஏய், ஆண்டவன் கொடுக்கல, அடுத்த வீட்டுக்காரன் கொடுத்துருக்கியா. நீ வெத்தலாக்கு பார்த்தியாடா? இங்க உங்க ஒப்பை இதை தடவிட்டே இருந்திருக்கியா, அந்த அம்மால வேற ஒருத்தன் தடவி இருக்கியா.
ஏ
ஊர்ல கௌரவமான குடும்பம்.
உங்க கௌரவம் நல்லா தெரியுது. ஆமா பாப்பா, நீங்க என்னடா பண்ணிட்டு?
சரிங்க. வியாபாரம் பண்றீங்க?
Come on, tell me what business? Quick fast.
லவாப்பழம் லவாப்பழம், இது கண்ண கருத்த பழம், இது தேங்காய் இனிக்கும் பழம், எல்லாரும் வாங்கும் பழம், அது எனக்கு பிறந்த பழம். எத்தனையோ பேருக்கு வெள்ள பழம் பாத்தியா? எத்தனையோ பேருக்கு வெள்ள பழம் பாத்தியா? எடுத்து பாரு பழத்துக்கள் சும்மா பெருசு
எப்படி எப்படி என்னடா பழம்?
நவாப்பழங்க.
சூப்பர். இப்ப சீசன் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாங்க.
ஆடி மாசம் தான் வரும் நவாப்பழம்.
ஆமா.
ஆனா இப்ப வந்துருச்சு.
ஆமாங்க.
இது சீம நவாப்பழம், நாட்டு நவாப்பழமா?
இல்லைங்க. ஆமாங்க.
நாட்டு நவாப்பழம் இப்போ வராது, ஆடியில தாண்டா வர.
அப்படியா? சரிங்க.
இப்போ உருண்டை உருண்டா இருக்குமே அந்த பழம் தானே?
ஆமா.
உள்ள கூட ஒரு கொட்டை இருக்குமே.
அட
நவாப்பழத்துக்கு கொட்டை இருக்காதாயா?
இருக்கும்டா. அதான்.
இருக்குங்க. ஆ.
சரி, இது எப்படி கிலோ கணக்கா, படி கணக்கா, உலக்கு கணக்கா, புடி கணக்கா?
குத்துக்கணும்.
உலக்கு, படி, குத்துங்க.
ஆ ஆ
உங்களுக்கு எப்படி தோதோ வாங்கிக்கங்க.
உங்களுக்கு எப்படி வேணும்?
இப்போதைக்கு குத்து கணக்கெல்லாம் நிற்காதீங்க, வேண்டாம்.
ஏங்க? அப்படியா?
படி கணக்குல வித்துக்குங்க, அதான் நல்லது.
படி கணக்கா? சரிங்க. உங்களுக்கு எத்தனை படி வேணும்?
ஓரளவுக்கு எவ்வளவு?
ஒரு உலக்கா?
ஹலோ,
நீங்க படி கணக்குன்னு இப்பதான் சொன்னீங்க.
படியும் உலக்கு ஒண்ணுதான்டா.
அப்படியா?
அடி வேற உலக்கு வேறையா?
சரிங்க. எத்தனை உனக்கு வேணும்?
பார்க்குறேன், முதல்ல சாப்பிட்டு பார்த்துக்கிறேன்.
அப்படியா?
முடியாம வாங்கி வச்சுக்கிட்டு எவ்வளோ தின்னுட்டு போவா?
உள்ள இருக்குங்க.
முடிஞ்ச வரைக்கும் வாங்கி தின்னுக்குருவான். நான் பாட்டுக்கு காசு போட்டு வாங்கி வைக்க எவனாவது அள்ளி தின்னுட்டு போவாங்க. அதுக்கு கொள்ள போய் ரெடியா இருக்கா.
அப்படியா?
மோகன்ராஜா எவன் வாங்கி வைப்பான் திம்பம் தான் பார்க்க. அவன் 10 காசு செலவு பண்ணி வாங்கவே மாட்டான்.
ஆ சரிங்க.
அப்புறம் பொம்பளை வரலன்னா மட்டும் குறை சொல்றேன். ஒரு டீ வாங்கிட்டு தான் வரும் லூசு போல. என் தம்பி இருந்துக்கிட்டு இன்னும் அப்படி இருக்காங்க. சரி, எவ்வளவு படி?
ஒரு படியாங்க 20 ரூபாங்க.
ஒரு உலக்கு. சரி, உலக்கு 20 ரூபாய்க்கு வித்துட்டீங்கன்னா பழத்தை எதுல அளந்து போடுவேன்?
வாயில ஓட்டு துப்புவோம்.
நல்லது, கொஞ்சம் துப்புறீங்களா? அப்புறம் என்ன கேட்டாங்க இப்ப நக்கல் பண்றீங்க?
பழம் தாங்க, அதில் உள்ள பழம் தான் விலை.
ஓஹோ ஹோ ஹோ, உலக்கில் பழத்தை போட்டு பழத்தை எங்களுக்கு கொடுத்துருவீங்க, உலக்கு நீங்க எடுத்துக்குவீங்க.
ஆமாங்க.
ரைட்.
ஆமா.
உலக்கு வந்து உன்னோட, பழம் என்னோட,
ஆமாங்க.
உங்களோட
தண்ணி உன்னோட, சொம்பு என்னோட.
சும்மா
ஆமாங்க.
அதுதான் கரெக்ட். அப்படிதான் இருக்கணும்.
ஆமா.
நான் பழம் விற்கிறது அம்மா. ஒரு வேடிக்கை தெரியுமா?
என்னங்க?
இப்போ இன்னைக்கு நீ நவாப்பழம் வைக்கிறியா?
ஆமா.
திடீர்னு ஒரு சில பிள்ளை இறந்த பழம் வைக்கிறாங்க, சில பிள்ளை கொய்யாப்பழம் வைக்கிறாங்க.
ஆமாங்க. சரி.
நான் உடனே கொய்யாப்பழம் வைக்க வந்த அம்மான்னு பாடுவேன்.
ஆ
அப்புறம் இறந்த பழம் வைக்கிறது ஆட்கள் பாருங்க அப்படி பாரு.
சரிங்க.
மாம்பழம் வைக்க வந்த அம்மான்னு பாடுவேன்.
சரிங்க.
திடீர்னு ஒரு பிள்ளை அன்னைக்கு நான் சப்போட்டா பழம் வைக்கிறோம்னு.
ஆ அதுக்கே அழுங்க
லூஸ் சிரிக்கி ஆளுகளை சிரிக்கிறேன்.
சிரிக்கிறீங்களா?
சப்போட்டா பழம் வைக்க அந்த அம்மான்னு பாடினா நீளமா போயிருமே, தாளம் சேராதே.
ஆ
யோசிச்சேன், விடலை, போட்டேன் பாட்டேன்.
சரிங்க. எப்படி பண்ணீங்க? எப்படி?
சப்போட்டா வைக்க வந்த அம்மா உன்னை சப்பாட்டி விட மாட்டேன் சும்மானே.
அந்த பிள்ளை ஏமாந்து போயிருக்குமே.
இல்ல ஒத்துக்கு. இந்த உன்னை கேட்டாங்களா? நீ மைண்ட் வாய்ஸ் நினைச்சு மைக்ல பேசிக்கிட்டு இருக்க, நீ ரொம்ப கவனம்.
என்னங்க பாடுறீங்க?
நம்ம பழம் வைக்க வந்த அம்மா உட்காந்துருந்த ஐயா சும்மா. நான் அத்தனை சட்டி மாசம் மாசமா எடுத்து முடிச்சுட்டேன். எனக்கு இப்ப நீங்க அளவு தவறிய ஆத்தால இறங்கல அப்பத்தால இறங்கல.
ஆத்தா வந்து இறங்குனா
Dance moments. Okay.
உண்மையிலேயே மனசார பாராட்டுறேன். என்ன காரணம்னா, இது தமிழகத்தினுடைய பாரம்பரிய கலையான இந்த கட்டைக்கால் நடனமெல்லாம் ஆடுறதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம்.
என்ன காரணங்க?
அது இந்த மாதிரி தார்பாய் வச்ச தரையில் ஆடுறது எந்த நேரம் வலிக்கிருமோங்கிற பயம் இருக்கும். ஆனால் அது இல்லாமல் ஒப்பை உன்னை அருமையாக தயார் பண்ணியிருக்கேன். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நல்லா வளர்ந்து வரணும் அப்படின்னு உப்பாவுக்கும் உனக்கும் சேர்ந்த பாராட்டுக்கள் தெரிவித்து, எங்கள் வயசுக்கு எங்களோட நீ ஆடணும்னு ஆண்டை விதிச்சிருக்கேன். உன்னோட ஆடணும்னு எனக்கு தானே கொடுத்துருக்கேன் பாரு வாய்ப்பேன். அதுதான் பெரிய பாக்கியம்.
வாய்ப்பு.
உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
சரிங்க, கேளுங்க,
நான் உன்கிட்ட ஒன்று கேட்கவா? கூச்சப்படாமல் கேட்கவா?
ஹலோ,
தாராளமா
ஹலோ,
பாருங்க, பொம்பளை பிள்ளை அதுவே வெக்கப்படாம பேசுது, நீங்க ஆம்பளை வெக்கப்பட்டு நிற்கிறியா?
கேளுங்க.
அது என்ன பண்றது,
வந்துருது வெக்கம் வந்துருது.
பழகி போச்சு.
இந்த மாதிரி பேச்சு வந்தாலே எனக்கு கூச்சம் வந்துடுது.
இதுக்கு முன்னாடி இந்த பழக்கமே இல்லை எந்த பிள்ளைகிட்டையும்.
எந்த முத இது ஃபர்ஸ்ட் டைம் இது லேடிஸ் எனக்கு பேசி பழக்கம் இல்லை.
எந்த
அப்படியாங்க?
நான் வாழ்க்கையில பார்க்குற முதல் பொம்பளை பிள்ளை நீங்கள் தான்.
ஏப்பா அந்த கேமரா நல்லா இருக்கா?
அப்படியா?
ஏன் பிடிக்குங்கிறியா? நான் சத்தியம் பண்ணி ஒரு பிள்ளையார் கோயிலே தூக்கி விட்டுவேன். மேலூர்ட்ட ஒரு பிள்ளையார் கோயில் இருந்துச்சுல்ல, அந்த கோயில் மேலே சத்தியம் பண்ணி பைபாஸ் வந்து அந்த கோயிலே தூக்கிட்டாங்க.
ஆமாங்க.
நம்ம ராசி உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
அவ்வளோ யோகம்.
ஹலோ, என்ன கேட்குறிய?
ஹலோ,
I am sorry, tongue slip ஆகுது.
பச்சை பிள்ளைய பார்த்து
மேரேஜ் ஆயிடுச்சா?
இல்லைங்க.
இல்லைன்னு எனக்கும் தெரியும்.
ஏங்க எப்படி?
என்னங்க முகத்தை பார்த்தா தெரியாதங்க.
அப்படியாங்க?
ஏங்க எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
உங்களுக்கு என்ன கல்யாணம் இல்லையா?
இரு வரேன். இந்த ஆத்தா எதுக்கு அப்படி சிரிக்கிற? நீ சிரிக்கிற சிரிப்பே எனக்கு தெரியுது. உனக்கெல்லாம் இது நியாயமாடான்னு கேட்கிறேன். வேற வழி இல்லத்தா, ஒரு ஜான் வயிறு இருக்கா இல்லையா?
அது ஒரு அப்பா. ஆமா ஆமா,
எங்க எனக்கு வீட்டுல பொண்ணு பாக்குறாங்க.
பாக்குறாங்களா?
யாருக்கு?
சொன்ன கேட்க கேட்க உண்மையை தான் சத்தியமா தாங்கிறேன். நான் தான் தள்ளி போட்டுக்கிட்டே வரேன்.
ஏன் ஏன்?
இப்ப என்ன அவசரம் கல்யாணத்துக்கு? கொஞ்சம் காசு பணம் சேர்த்துக்கிட்டு நகை நட்டை சேர்த்துக்கிட்டு இன்னொரு 10 வருஷம் வெயிட் பண்ணா
சரிங்க,
ஆ.
நேராக திருக்கடையில் போய் 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கலாம். தெரியுது, நீ சொல்றது எனக்கு தெரியுது. உனக்கு என்னை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குங்க.
I love you.
Love யூவா?
என்ன சொல்லும்போது பிய்ய பார்த்த மாதிரி பார்க்குறேன்.
என்னைய பார்த்தா
சரி, உனக்கு நல்ல மரியாதை இல்லை.
இல்லைங்க,
I love யூன்னு சொல்லி லவ் யூவா அப்படின்ற. என்ன?
என்னைய பார்த்தானே?
ஏன்?
ஆமா, என்ன பார்த்தா
அப்படியா? உங்க காதல் எப்படிப்பட்ட காதலுங்க?
உனக்கு என்னை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குங்க.
எங்க கையை கொடுங்க.
ஆ, என்ன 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 என்னாச்சு?
அது முத முத லேடிஸை டச் பண்றேன்னா 1000 வாட்ஸ் பல்பு கரண்ட் அடிச்ச மாதிரி இருக்கு எனக்கு.
ஒரு ஆள் டேய், இந்த தாங்க முடியல.
இப்படிலாம் இந்த ஆண்டவனுக்கே அடுக்காதுங்க.
உனக்கும் தெரிஞ்சு போச்சா ஆண்டவனுக்கு அக்காதுன்னு சொல்லியிருக்காங்க.
என்னங்க?
பரவாயில்ல. உங்களை எப்படி நினைச்சிருக்கு தெரியுமா? சொல்லட்டா? இனிமேல் நம்ம வாழ்க்கையில.